தமிழ் சினிமாவோட லெஜெண்டரி காமெடி நடிகரான goundamani அவர்களோட மனைவி இறந்ததுக்கு thalapathy நேர்ல போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அதாவது goundamani அவர்களோட மனைவி சாந்தி அவர்கள் மாரடைப்பினால சடனா இறந்துட்டாங்க. சோ goundamani அவர்களுக்கு நெருக்கமான திரையுலகத்தை சேர்ந்த நிறைய பேர் போயிட்டு அஞ்சலி செலுத்தினாங்க. நடிகர் சத்யராஜ், செந்தில் இந்த மாதிரி அவருக்கு நெருக்கமானவங்க நிறைய பேர் போனாங்க. பட் thalapathy போயிட்டு அஞ்சலி செலுத்துவார்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படங்கள் ரொம்ப கம்மி. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அண்ட் ரசிகன்னு thalapathyயோட ஆரம்ப கால கெரியர்ல தான் ஒரு ரெண்டு படம் சேர்ந்து நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ அதனால thalapathyயை யாரும் எதிர்பார்க்கல. பட் thalapathy மிகப்பெரிய ஒரு goundamani அவர்களோட ஃபேன். பழைய இன்டர்வியூஸ்லாம் அதை நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. ஆர் மேபி பர்சனலாவும் கொஞ்சம் க்ளோஸா இருக்கலாம். ஆர் தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான லெஜெண்ட் அப்படின்றதால கூட வந்திருக்கலாம். பட் வந்து goundamani அவர்கள்கிட்ட ஆறுதலா பேசி அவரோட சப்போர்ட்டிவா நின்னதுக்கு goundamani அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். அதை அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லயே பார்க்க முடியுது. goundamani அவர்களை இவ்வளவு சோகமாலாம் நம்ம பார்த்தது இல்ல. அண்ட் thalapathyயை தவிர இப்ப இருக்கிற டாப் ஆக்டர்ஸ் யாரும் போன மாதிரி தெரியல. சோ thalapathy வந்தது goundamani அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். அண்ட் goundamani அவர்கள் பழைய மாதிரி இப்ப படங்கள்ல நடிக்கிறது இல்லைன்னா கூட அங்கங்க ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு தான் இருக்காரு. சோ இந்த ஒரு மிகப்பெரிய பர்சனல் இழப்புல இருந்து அவர் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம்.